அப்புறமா சொல்றேன்.
ஆ நீ அப்புறமா சொல்லு, நீ அப்புறமா சொல்லு, நான் கிளம்பி வீட்டுக்கு வெளியில் போகிறேன்.
அப்புறமா சொல்றேன்.
அவன் பாப்பாவே முதல்ல ஃப்ரெண்டோட பேசும்போது மட்டும்தான் ஜாலியாக இருப்பாள். நம்மக்கிட்டலாம் பேசி யாராவது என் பொண்ணோட வாய்ஸ் கேட்டிருக்கீங்களா? இப்போ பாருங்கள் எப்படி போல்டாக பேசுகிறா ஃப்ரெண்டோட. சரி என்ஜாய் பண்ணட்டும். வந்துட்டேப்பா நான் வெளியில். ம் அப்புறம் ராஜிமா மொட்டை மாடிக்கு வா, நீங்கள் நான் அங்கே தான் இருக்கேன் வா ராஜிமா. அப்படியா? ஹாய் தீபா சிஸ்டர். ரெண்டு நாளாக பிஸ்தா ரெண்டு நாளாக பிஸ்தா தின்னோம்மா. ஹாய் சக்தி, சேட்டைக்கார சக்தி, வாடா வாடா தம்பி. மொட்டை மாடியில் நீ இருக்கியா? என் செல்லப்பிள்ளை டைப்பிங் பண்ணல, ஒன்று ரெண்டு மிஸ்டேக் வரத்தான் செய்யும். பழனியை விட்டு மெசேஜ் நீ தான் கரெக்ட் பண்ணி படித்து ராஜிமா. ஓகே ராஜி மேடம் இனிய மதிய வணக்கம். தீபா மேடம் இனிய மதிய வணக்கம். வாங்க எம்எம்எஸ் விஜய், வருக வருக, வணக்கம். நான் உட்கார்றப்பா. என்னடி ஒளிஞ்சு விளாடுறீங்களாடி? விளாடுங்க விளாடுங்க. வாங்க எம்எம்எஸ் விஜய். நீ சண்டே சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா? மதியம் என்ன ஸ்பெஷல்? சண்டே என்ன ஸ்பெஷல்? பாப்பா எப்படி இருக்கா? நல்லா இருக்காங்களா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீட்டுக்குள்ளே இருக்கும்போது லைவ் வந்திருந்தீங்கன்னா பாப்பா பேச கேட்டிருக்கலாம். இன்றைக்கி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், சிக்கன் குழம்பு, சோறு. பாப்பா நல்லா இருக்கா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? பிபி வில்லேஜ் எழுபத்தஞ்சு, உங்கள் ஏஜ் என்ன? அவளுக்கு வயசு முப்பத்தி மூணு. ஏன் ஜல்லக்குட்டி. ஹாய் விஜய் வணக்கம் வாங்க சொல்கிறாங்க. அட தின்னி பண்டாரம் தீபா அக்கா, இதை சொல்லத்தான் வணக்கம் சொன்னியா எனக்கு? அட கடவுளே, நான் ஏழாவது லைக் போட்டு விட்டேன். Okay thank you Vijay. அப்புறம் ஐயோ ஒரு மெசேஜ் ஹெல்டில் போச்சே. ஹாய் தமிழ் அக்கா வணக்கம். தீபாமா சாப்பிட்டியாடா? என்ன தாய் பண்ணுற என்ன தாய் பண்ணுற அப்படின்னு பிபி வில்லேஜ் சொல்லியிருக்காங்க. ஹாய் தமிழ் அக்கா லைக்கு. சக்தி என்னடா சாப்பிட்டியா சக்தி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை பிஸ்தா, உண்மை இல்லை உண்மையில ரோஸ்ட் பிஸ்தாவா? ஆத்தி லைவ் வந்தால் தான் அந்த ராஜமாதா கூட பயப்படுது. தப்பா என்னடா அது ஒன்றும் புரியல. பூரி தமிழக்கா காலையில் மதியானம் மீன் குழம்பு. ராஜி நீயும் பத்து வயசு மூப்பு. இவங்க வேற இப்போதான் வயசை கரெக்டாக கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க லைவ்ல. ராஜி நானும் நீ பத்து வயசு மூப்பு. ஆமாம் சின்ன பிள்ளை அது. நல்லா இருக்கேன் தமிழ். சரி சரிம்மா தீபா அக்கா நல்லா சாப்பிடுமா அப்படிங்கிறாங்க. தமிழ் போய் இது மா பழனி வந்து மொட்டை மாடியில் இருக்கிற அப்படியா? சக்தி இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? சங்கரன் கோவில் சக்தி.
கொஞ்சம்
பார்த்து பார்த்து போங்கக்கா. கீழே தான் டா. என்னக்கா அது ரெண்டு இதையும் எடுத்துகிட்டு போறீங்க? சுடுதண்ணியா?
இல்லை, அங்கே போசி
அது நிறைய மாவு இருக்கா?
மாவா இல்லை, வெறும் போச்சு.
வெறும் போசியா? பார்த்து போங்கக்கா, நான் வேற உட்காந்துருக்கேன். பிஸ்தா மாலை போட்டிருக்கீங்கன்னு சொன்னீங்க, அப்படியா? சொல்லவே இல்லை. மீன் குழம்பா சக்தி, நல்லா சாப்பிடு. பிஸ்தா மாலை போடலையே, அன்பு தான் மாலை போட்டிருக்கு. இப்போ தான் தோசை சாப்பிட்டேன் பிஸ்தான்னு சொல்கிறாங்க. பழனி எங்கே போயிட்ட? ஆளை காணும் பழனி. இல்லை வா, நம்ம ராஜ்மா சொன்னதுனால கோவப்படாத. ஓடியா ஓடியா ஓடியா, ஓ போனா பொழுது போனா தங்காது, வா வா. அது என்ன குழம்பு உப்புன்னு சொல்கிறீங்க? அது என்ன மூப்பு அப்புன்னு சொல்கிறீங்க? அது தமிழக்காவுக்கு வந்து முப்பத்தி மூணு வயசு, அதை சொல்கிறாங்க. அவங்களுக்கும் எனக்கும் தீபாவுக்கும் பத்து வயசு வித்தியாசமாக, இவங்களுக்கு நாற்பத்தி மூணு வயசு தாண்டிருச்சான், அதை சொல்கிறாங்க. இல்லையா? ஓகே ஓகே அப்படி சொல்கிறாங்க. பிஸ்தா மாலை போட்டிருக்கியா? என்ன குழம்பு? என்ன எம்எம்எஸ் விஜய் வந்தார், ரெண்டே மெசேஜில் ஓடி போயிட்டார். அவராவது வராரு. தீபா சேஸ், நான் எப்பம்மா மாலை போட்டிருக்கேன்னு சொன்னேன்? அதானே கேளு. இல்லை ராஜ் பாப்பாவே டிஸ்டர்ப் பண்ணாத, நாங்கள் சொன்னோம், அப்போ எல்லாம் நீ கேட்க மாட்டிக்கிட்ட. சக்தி லைஃப்பில் வந்த உடனே பயந்துக்கிட்டு வெளியில் வந்துட்டு. ஆமாம், நிஜமாலே சக்திக்கு பயந்தேன். ஏன்னு கேள, சும்மாவே வந்து சிதம்பரத்தில் இருக்கிற பாப்பா இருமிட்டே இருக்கும். என்ன உனக்கு லைவ் முக்கியம்? யாருமே சொல்லவே இல்லை, சக்தி மட்டும்தான் பாப்பா இருமிக்கிட்டே இருக்கா, போய் ஆஸ்பத்திரியில் காட்டுறியா என்ன, உனக்கு லைவ் தான் முக்கியமா அப்படின்னு சொன்னிச்சு. அதனால பாப்பா ஜாலியாக பேசிகிட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணாதம்மா, வெளியில் வாமான்னு சொல்லணும்னு பயந்துட்டு வந்துட்டேன். உண்மைதான் அது, நீ சொல்கிறது கரெக்டு தான்.